முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றலாமா? தேங்காய் தீபத்தின் அற்புத பலன். அட முகத்தில் கூடிடும் வசீகரம். ஆன்மீகத்தில் தேங்காய்களுக்கான முக்கியத்துவங்கள் என்னென்ன? தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றலாமா? தேங்காய் தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னென்ன தெரியுமா? இதனை சுருக்கமாக பார்க்கலாம். தேங்காயை பொறுத்தவரை ஆன்மீகத்தில் மிக முக்கியமான இடத்தை பெற்று உள்ளது. எந்த ஒரு நல்ல காரியம் என்றாலும் அதை மனதில் நினைத்து கொண்டு தேங்காய் உடைத்தால் நன்மை கிட்டும் என்பது நம்பிக்கையாகும். தேங்காய் மகத்துவம். தேங்காய்கள் மங்களகரமான பொருளாக வழிபாடுகளில் இடம் பெறுவதற்கு காரணம், தேங்காயில் உள்ள மூன்று கண்களில் ஒரு கண் பிரம்மாவாகவும், இரண்டாவது கண் லட்சுமியாகவும், மூன்றாவது கண் சிவனாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி மூன்று தெய்வத்துக்கும் அர்ப்பணிக்கப்படுவதால் தேங்காய்களை வைத்து பூஜிக்கும் பொழுது எந்த காரியமும் சுலபமாக முடியும் என்பது நம்பிப்படு நம்பப்படுகிறது. அதை போல நெய் நல்ல எண்ணெய் போலவே கடவுளுக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றுவது சிறப்புக்குரியதாகும். பொதுவாக விநாயகர் கோவிலில் சுவாமி கும்பிடும் பொழுது தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றி கும்பிடுவார்கள். காரணம், விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் ஏற்றுவதன் மூலம் கடவுளின் அருள் நேரடியாக கிடைக்கிறது. மேலும் தேங்காய் எண்ணெயை தேங்காயில் வைத்து ஏற்றினால் இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. தேங்காய் எண்ணெய் அது மட்டுமல்ல, தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றினால் பேச்சில், முகத்தில், செயலில் வசீகரம் கூடும் என்பார்கள். பலவிதமான தெய்வங்கள் வீட்டில் வாசம் செய்யுமாம். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் கூடும். பழைய பாவம் நீங்குவதுடன் அனைவருக்கும் பிடித்தமானவராக நீங்கள் கருதப்படுவீர்கள். தேங்காய் எண்ணெயில் விளக்கு ஏற்றி வழிபட்டால் குலதும்.
தெய்வத்தின் அருள் கிடைக்கும்.
அதை போல தோஷம் நீங்க, பணத்தகராறுகள் நீங்க, வேலை கிடைக்க, குழந்தை இல்லாதவர்களின் குறைகள் தீர்வதற்கு தேங்காய் தீபம் ஏற்றி பரிகாரம் செய்யலாம். தேங்காய் தீபம் என்பது பெண் தெய்வங்களுக்கு செய்யப்படும் ஒரு பரிகாரம் ஆகும். தேங்காய் தீபம். இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவது எப்படி தெரியுமா? இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது தேங்காய் உள்ளே நெய் ஊற்ற வேண்டும். தேங்காய் தீபத்தில் நெய் தவிர வேறு எந்த எண்ணெய்களும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து இரு மூடிகளிலும் பாதி அளவுக்கு நெய் ஊற்றி கொள்ள வேண்டும். ஒற்றை திரியை பயன்படுத்தாமல் இரண்டு திரிகளை ஒன்றாக திரித்து கொள்ள வேண்டும். தாம்பூலத்தட்டில் வாழை இலை விரித்து அதன் மீது பச்சை அரிசியை பரப்பி தேங்காய்களை வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். சிறப்புகள்: இந்த விளக்கின் திரி முழுமையாக எரிந்து தேங்காய் எண்ணெயுடன் தேங்காயும் சேர்த்து எரிய துவங்கும் இதுபோல் ஒன்பது வெள்ளிக்கிழமைகளை செய்து வந்தால் உங்களது குறைகள் அனைத்தும் நீங்கும். ஏதாவது தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகிவிடும். அதை போல பஞ்சபூதத்தின் ஏதாவது ஒரு சக்தி சரியாக இயங்காமல் இருந்தாலும் அதுவும் சரியாகிவிடும். எனினும் இந்த தேங்காய் தீபத்தை வீட்டில் செய்வதை விட கோவில்களுக்கு சென்று செய்தால் கூடுதல் பலன்களை தரும் என்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.